ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்துக்குமரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அகத்தியா படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் வெளியானுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அமேசான் ப்ரைமில் இருக்குது. தமிழ் தமிழ் படம் தான் அது. அதை பற்றி தான் கொஞ்சம் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னா, ஜீவா நடிச்சிருக்காரு, அர்ஜுன் நடிச்சிருக்காரு, அப்புறம் ராசி கண்ணா நடிச்சிருக்காரு, நம்ம ரெடின் கிங்ஸ்லி, சாரா செந்தில், ராதா ரவி, ரோஹிணி, சார்லி, இந்திரஜா சங்கர் அப்படி எல்லாருமே இந்த மாதிரி நடிச்சிருக்கிறாங்க. இது நகைச்சுவை படம்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த படத்தில் அப்படி ஒன்றும் நகைச்சுவை இருக்கிறதா தெரில. பேய் படம் மாதிரியும் இல்லை, அந்தளவுக்கு பயப்படுற மாதிரியும் இல்லை. இது ரெண்டுக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஏதோ ஒரு கதை ஏதோ ஒரு கதையை சொல்ல வந்து நம்ம பண்ணி முடிச்சு. ஆனால் போர் அடிக்காமல் போகுது படம். ஆனால் ஒரு சில இடத்துல ஃப்ளாஷ்பேக்கு போகிறாங்க, ஃப்ளாஷ்பேக்குள்ளே ஃப்ளாஷ்பேக்கு ஃப்ளாஷ்பேக்குள்ளே ஃப்ளாஷ்பேக்குன்னு சொல்லி அப்படியே உள்ளே போயிட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரி தெரியுது படம். ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு தடவை பார்க்கலாம். இது என்ன கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த ஜீவா இருக்கார். ஜீவாருடைய அம்மாவுக்கு வந்து உடம்பு முடியல, அவங்களுக்கு இது போன் கேன்சர் அப்படின்றாங்க. அந்த மாதிரி ஒரு நோயில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படியே அவங்க அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இவன் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இவர் ஜீவா வந்து ஒரு இதாக இருக்கார், ஒரு ஃபிலிமில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கார். அவர் ஏதோ ஒரு படத்தை எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அங்கே ஏதோ ஒரு ஏதோ ஒரு பியானோ ஒன்று உள்ளே மாட்டின்னு இருக்கும். அதை எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அங்கே அந்த அவங்க வந்த ஹீரோயினும் ஹீரோவும் என்ன பண்ணியிருக்காங்க, லவ் பண்ணிவிட்டு ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்தை நிப்பாட்டுப்பா அப்படின்னு சொல்லி ப்ரொடியூசர்கிட்டேருந்து ஃபோன் வருது. இவர் சத்தம் போடுறாரு, உன்னை ஏற்கனவே உன்னை நம்பி நான் முப்பது லட்ச ரூபா போட்டு வச்சுருக்கேன், ஏன்னே அப்படி நிப்பாட்டணும்னு சொல்கிற அப்படின்னு. நீ நிப்பாட்டிட்டு பேக் பண்ணிவிட்டு கிளம்பு அப்படின்றாரு. கடுப்பாகி அவருக்கு கிளம்பி வந்துடுறாரு. இங்கே வந்து அம்மா அம்மாட்ட வந்து புலம்பிகிட்டு இருக்காரு அவர். அவங்க அம்மா வந்து பேச மாட்டாங்க, பேசுவாங்க. ஆனால் இவர் ஜீவா தான் தன்னோட பிள்ளைங்கிறது தெரியாமலே கூட அப்படி பேசிட்டு அந்தளவுக்கு அப்படி ஒரு நோய் அவங்களுக்கு இருக்கும். இப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா, அவங்க இவருடைய லவ்வராக நடிச்சிருக்காங்க, அந்த அவங்க சாரா நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பேய் சம்மந்தப்பட்ட கதைகளை பற்றி எடுத்தால் மக்களுக்கு பிடிக்குது, அதனால் நம்ம வந்து அதை ஒரு பேய் வீடு மாதிரி மாற்றி அதை வந்து மக்கள் வந்து பார்க்குற மாதிரி பண்ணுவோம், அது பாண்டிச்சேரியில் நம்ம ஒரு இடத்த இடத்த பிடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க ஒரு ஷூட்டிங்கு போயிருப்பாங்க பாருங்க, பாண்டிச்சேரியில் ஒரு வீட்டுக்கு போயிருப்பாங்க. அந்த வீடே பழைய பங்களா மாதிரி தான் இருக்கும். அதுலேயும் போய் போய்ட்டு நம்ம ரெடி பண்ணுவோம்னு அவங்க ஒரு ஐடியா கொடுப்பாங்க. சரி, இது நல்ல ஐடியாவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போவாங்க. உள்ளே போனதுக்கு பிறகு தான் தெரியும் அங்கே உண்மையிலேயே பேயெல்லாம் இருக்குங்கிறதெல்லாம். அப்புறம் அதுக்கு பிறகு தான் உள்ளே போனதுக்கு பிறகு தெரியும். இது எப்படி அவங்க உள்ளே போனாங்க, அந்த உள்ளே போய் எப்படி மாட்டிக்கிட்டாங்க, அப்புறம் வெளியில் எப்படி வந்தாங்க, அங்கே உள்ளே போய் மாட்டினதுனால இவங்க அம்மாவுடைய நோய் எப்படி குணம் குணப்படுத்துறதுக்கு அப்படி ஒரு இதாக ஒரு இப்போ அவருக்கு ஒரு வழி கிடச்சிது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதில் வந்து காமிச்சிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது வருஷம் வாழ்ந்ததாக காமிச்சிருப்பாங்க. அவர் வந்து ஒரு சித்த வைத்தியராக இருப்பார். அவர் ஃபாரின்லேருந்து ஃபாரினில் சித்த வைத்தியராக இருந்து அங்கேருந்து இங்கே இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு பாண்டிச்சேரியில் ஒரு ஃப்ரெஞ்சு அதிகாரி இருப்பார். அவருடைய தங்கச்சியை வந்து சரி பண்ணுவார். சரி பண்ணி அதன் மூலமாக வந்து அவர் தங்கச்சியை லவ் பண்ணுவார். அது அப்படியே கதை போகும். அவருடைய அவர் சில குறிப்புகள்லாம் எழுதி வைப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் எழுதி வச்ச குறிப்பு அந்த வீட்டிலே இருக்கும், அந்த பேய் வீட்டில் அந்த வீட்டிலே இருக்கும். அந்த வீட்டை அப்படியே அதை அப்படியே கண்டுபிடிச்சி அந்த குறிப்பை வச்சு இவருடைய அம்மாவுக்கு வந்து க்யூர் பண்ணதாக காமிச்சிருக்காங்க அந்த படத்தில். இப்படி கொண்டு போய் நல்லா நல்ல கதை தான் அது. கொஞ்சம் ஏதோ திரைக்கதையில் கொஞ்சம் சொதப்புன மாதிரி தெரியுது. ஆனால் பரவாயில்ல, ஏதோ ஒரு தடவை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்குது படம், பாருங்கள். அமேசானில் இருக்குது. நல்லா தெளிவாக இருக்குது படம், பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.